வங்கக்கடலில் அடுத்த 48 மணி நேரத்தில் உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. 27 மற்றும் 28ஆம் தேதி கோவை, நீலகிரிக்கு கனமழை எச்சரிக்கை. கல்வி சுகாதாரத்தை சீரழித்துவிட்ட தி.மு.க அரசுக்கு வரும் தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என பாமக தலைவர் anbumani ramadoss உறுதி. அவசர ஊர்தி ஓட்டுநர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தமிழக அரசு எச்சரிக்கை. பிரதமர் மோடியின் பட்ட சான்றிதழை வெளியிடுமாறு டெல்லி பல்கலைக்கழகத்துக்கு தகவல் ஆணையம் பிறப்பித்த ஆணைக்கு உயர்நீதிமன்றம் தடை. சுதர்சன் ரெட்டியை நக்சல் ஆதரவாளர் என விமர்சித்த நடுவண் அமைச்சர் அமித்ஷாவுக்கு முன்னாள் நீதிபதிகள் கண்டனம். தி.மு.க நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகள் விடியல் எங்கே என்ற தலைப்பில் நாளை ஆவணமாக வெளியிடப்படும் என பாமக தலைமை அறிவிப்பு. விருத்தாச்சலம் அருகே இருப்பு பாதையில் மூடுந்து கவிழ்ந்த விபத்தில் பள்ளி மாணவர்கள் காயம். கவனக்குறைவாக ஓட்டிய ஓட்டுநர் கைது. பல்லடம் அருகே சரக்குந்து மோதி வடமாநில சிறுமி உயிரிழப்பு. சரக்குந்தின் கண்ணாடியை உடைத்து சிறுமியின் உறவினர்கள் போராட்டம். திருவள்ளூர் அருகே தெரியாமல் விழுங்கிய வண்டு மூச்சுக் குழாயில் கடித்ததால் 1 வயது குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. அகமதாபாத்தில் நடைபெறும் காமன்வெல்த் பளுதூக்கும் போட்டியில் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு தங்கம் வென்று அசத்தல்.